அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சோமயாக பெருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் கோவில் திருமாளம் அருள்மிகு மகாகாலநாத சுவாமி திருக்கோயில்ல நடைபெற இருக்கிற சோமயாக பெருவிழா நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று ஆயில்ய நட்சத்திரம் உச்சி காலத்தில் நடைபெறவுள்ளது. இந்த சோமயாகத்தில் அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமானின் அருளை பெறுவோம். இந்த சோமயாக பெருவிழாவில் கலந்து கொள்றதுக்கு பஸ் மார்க்கமா வந்து திருவாரூர் மயிலாடுதுறை பஸ் மார்க்கத்துல பூந்தோட்டத்திலிருந்து கிழக்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரயில் மார்க்கமா பார்த்தோம்னா திருவாரூர் மயிலாடுதுறை மார்க்கத்துல பூந்தோட்டம் ரயில் நிலையத்திலிருந்து கிழக்கே மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. உலக பிரசித்தி பெற்ற இந்த சோமயாக பெருவிழாவில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.